நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 24 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்று மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய இடம், வரக்கூடிய மணி நேரங்கள் மழைப்பொழிவு, வரக்கூடிய நாட்கள் மற்றும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது, நல்ல மழைப்பொழிவு எப்பொழுது, இவையெல்லாம் உங்களுக்கு மழை எப்பொழுது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 9 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பார்வுட், அதாவது உட்பிரையர் எஸ்டேட் மன்னிக்கவும், மேலும் நீலகிரி மாவட்டம் வின்வொர்த் எஸ்டேட் 8 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் செருமுல்லி, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு 7 சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் தேவாலா, நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி 6 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை PAP மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தலா 5 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை PTO மற்றும் விழுப்புரம் மாவட்டம் நேமூர் 4 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு, நீலகிரி மாவட்டம் மேல்பவானி, திருநெல்வேலி மாவட்டம் ஊத்தூர், கன்னியாகுமரி மாவட்டம் மூங்கினாவிளை, மேலும் திருவாரூர் மாவட்டம் குடவாசல், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், மேலும் கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், கன்னியாகுமரி நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், விழுப்புரம் மாவட்டம் வானூர், திருவாரூர் மாவட்டம் தலைநகர் திருவாரூர், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விளை, நீலகிரி மாவட்டம் பார்வுட், நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர் தலா 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் ஆம்பூர், தேன்கனிக்கோட்டை, நடுவட்டம், நெடுங்கல், மருந்தகல்லி, தக்கலை, அடையாமடை, மயிலாடி, கோத்தகிரி, மாம்பழத்துறையாறு, ஆனைக்கிடங்கு, மேலும் பண்டாரவடை, நன்னிலம், மரக்காணம், மாஞ்சோலை, நாகப்பட்டினம், பேச்சிப்பாறை, செம்பனார்கோவில், மயிலாடுதுறை மற்றும் அனந்தபுரம், ஏற்காடு, KRP அணை கிருஷ்ணகிரி, பாலமூர் கன்னியாகுமரி, வலங்கைமான் திருவாரூர், திருப்பாச்சரம் கன்னியாகுமரி, குண்டேரிப்பள்ளம் ஈரோடு, ராமாநதி அணைக்கட்டு தென்காசி, எமரால்டு நீலகிரி, ஐயம்பேட்டை தஞ்சாவூர், இதெல்லாம். மேலும் இன்றைய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சியானது கர்நாடகாவுக்கு வடக்கே கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் நீடிக்கக்கூடிய, அதாவது வடகிழக்கு வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக தமிழ்நாடு ஊடாக அளவாக இருக்கிறது. கேரளாவிற்கு மேலடுக்கிலே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி வடக்கே நகராமல் இருந்திருந்தால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். ஆனாலும் இப்பொழுதும் மழை பொழிவு பொழிந்து கொண்டுதான் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளிலையும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளிலையும் உள்ளே பார்த்தீங்கன்னா டெல்டாவில் ஆங்காங்கே தூறல் மழை, நனைக்கும் மழை, மேலும் குறிப்பாக நீடாமங்கலம் பகுதியெல்லாம் நனைக்கும் மழைகள், தூறல் மழைகள். புதுச்சேரிக்கு வடக்கே மழை தொடங்கி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் நல்ல மழை, கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சாரல் மழை, தூறல் மழை, ஒரு சில இடங்களில் சற்று கனமழை என்று தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் மழைகள் ஆங்காங்கே இருக்கும். இன்றைக்கு மதியம் கூட முக்கோணம் வரைக்கும் ஒரு சாரல் எட்டி இருக்கலாம். இப்படி மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கணவாய் பகுதிகளில் சாரல் மழை பொழிவு இருக்கும். பெரும்பாலும் நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக 8லிருந்து 5 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் வரைக்கும், வால்பாறையில் 3லிருந்து 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கு. பிற பகுதிகளில் சாரல் தூறல் மழைப்பொழிவு இருக்கும். இன்றைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு இரவுல மழைப்பொழிவு உண்டு. இன்றைக்கு 24, நாளை 25, 2 நாளும் பரப்பில் குறைந்திருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், இன்றைக்கு காற்று சுழற்சி சற்று விலகி இருக்கிறது என்று சொன்னதும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்திருப்பீர்கள். நம்பிக்கை இழந்தது மட்டுமல்லாமல் அது என்னுடனுமே எதிரொலித்திருக்கிறது உங்களுடைய நம்பிக்கை இழப்பு. தயவு செய்து நம்பிக்கை இழக்காதீர். காற்று சுழற்சி என்பது வளிமண்டல சுழற்சி. இது எது கடலோட இணைந்திருந்தால் நகர்வதை சரியாக சொல்ல முடியும். கடலோட இணையாத ஒரு வளிமண்டல சுழற்சி எப்போதுமே ஒரு இடத்துல இருக்காது. அங்கும் இங்கும் நகரும் பொழுது இரு காற்று இணைவை மாறி மாறி இடத்துக்கு இடம் மாற்றிக்கிட்டே இருக்கும். நேற்றைக்கு முன்தினம் கன்னியாகுமரி, திருநெல்வேலியில மற்றும் கேரளாவில் தெற்கு கேரளாவில் மழை, அதற்கப்புறம் நீலகிரி வால்பாறையில் மழை, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அது மகாராஷ்டிரா கோவா பக்கம். அங்கு இரண்டும் ஒன்றிணைந்து கண்டிப்பாக அது கர்நாடகா மற்றும் கோவா பகுதிகளில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக 26, 27 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் கொஞ்சம் தீவிரமடையும். இதனால கொஞ்சம் மழைப்பொழிவு, நம்பிக்கை ஊட்டும் மழைப்பொழிவு, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அறவே இல்லாத மழை நேற்றுக்கெல்லாம் பொழிந்திருக்கிறது. ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை ஒரு நம்பிக்கை ஊட்டும் மழைப்பொழிவும் சற்று தீவிர மழைப்பொழிவும் இருக்கும் அவ்வப்பொழுது. ஆனால் தொடர்ச்சியாக பெய்த அணைகளை நிரப்பும் மழை இப்பொழுதைக்கு இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக ஆகஸ்ட் 15க்கு மேலதான் தீவிரமடையும். அதே போல செப்டம்பர் அக்டோபர்ல இன்னும் கொஞ்சம் தீவிரமாக இருக்கும் என்பதையும், தென்மேற்கு பருவமழை பின்மழை என்பதையும் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கு மழை, தூறல் மழை, லேசான மழையும், மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மிதமான சாரல் மழையும், நீலகிரி வால்பாறையில் சற்று கனமழையும் இருந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் 26, 27 கொஞ்சம் கூடுதல் தென்மேற்கு பருவமழையும், கணவாய் பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவும் இருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். காற்று சுழற்சியினால இரு காற்று இணைவு, தெற்கு காற்றோட வேகம், மேற்கு காற்றோட வேகம் இவையெல்லாம் பொறுத்து தான் மழைப்பொழிவோட இடம் மாறி மாறி அமையும். எங்கும் எப்பொழுதும் பெய்யலாம், இப்படி தான் நான் சொல்ல முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 5 அல்லது 6ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் காற்று சுழற்சி அமைய போகிற காரணத்தினால கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு, மாலை இரவு மழைப்பொழிவு, வெப்ப சலனத்துடன் கூடிய காற்று சுழற்சியுடன் கூடிய மழைப்பொழிவு 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி அல்லது 6ஆம் தேதி வரைக்கும் அடுத்த சுற்று மழைப்பொழிவு கண்டிப்பாக கொஞ்சம் பரவலாக இருக்கும். ஆனால் அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இடிமழை தான் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதாவது வெப்பசலன இடிமழை பொழிவு போல தென்மேற்கு பருவமழை, காற்று சுழற்சி மற்றும் எல்லாம் இணைந்த மழை பொழிவாக வளிமண்டல சுழற்சி காரணமாக ஏற்பட போகிறது ஜூலை 1லிருந்து 5ஆம் தேதி 6ஆம் தேதி வரைக்கும். ஆகவே அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பெய்யும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஜூலை 2வது வாரத்தில் கொஞ்சம் தீவிர குறைவாக இருக்கும். ஜூலை 17 அல்லது 15க்கு மேல் 17லிருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகும். ஜூலை 3வது மற்றும் 4வது வாரத்தில் அதோட கொஞ்சம் பிக்கப் ஆகும். கொஞ்சம் மழைப்பொழிவு உள்பகுதிகளில், பாசன பகுதிகளில் நன்றாக இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்பிக்கை ஊட்டி கொண்டிருக்குமே தவிர பெரிதாக நிரப்புவதற்கு வாய்ப்பில்லை. மேட்டூர் அணை இருப்பு பார்த்தீங்கன்னா 12 டிஎம்சி வந்துருச்சு. 12 டிஎம்சி என்பது 11,500 கனஅடி, 24 மணி நேரம் பயணித்தால் ஒரு டிஎம்சி. ஆக 12 நாளுக்கு தண்ணி தேவையான தண்ணி தான் இருக்கு. 11,500 கனஅடி திறந்து விட்டால் 12 நாளில் தண்ணி தீந்துரும். அப்படிப்பட்ட அந்த அளவு தான் புரிதலுக்காக அறிவிக்கிறேன். ஆகவே குடிநீருக்கே நமக்கு மாதத்துக்கு 3லிருந்து 4 டிஎம்சி தேவை. ஆகவே குடிநீருக்கான தண்ணீர் மட்டும்தான் இப்போது வரைக்கும் இருக்கு. ஆகவே கண்டிப்பாக கர்நாடகாவில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது கொடுத்தாலும் மெல்ல உயரும். ஆகஸ்டுக்கு மேல் கொஞ்சம் கூடுதலாக உயரும். நல்ல நீர்வரத்தை கொடுத்து செப்டம்பர் அக்டோபரில் கொஞ்சம் மேட்டூருக்கு கூடுதல் நீர் கிடைக்கும். ஆகவே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை பிற்பகுதியில், வடகிழக்கு பருவமழை காலத்தில் மேட்டூரிலிருந்து தண்ணீர் கிடைக்கும். ஒருபோக சாகுபடிக்கு நம்பிக்கையுடன் இருங்கள். ஆனால் அதற்கு முன் குறுவை சாகுபடிக்கு ஆழ்துளை கிணறுகளை மட்டுமே நம்பியிருங்கள். ஆறுகளை ஆற்று பாசனத்தை நம்பி இருக்க வேண்டாம் என்பதையும், மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் மேல்மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். அதுவும் தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது. நாம் நினைக்கும் பொழுதும் பெய்யாது, ஆனால் அது பெய்யும், ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும் என்பதையும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் மாறுதல் அறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.